வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதிமுக எடப்பாடி மீண்டும் பிரச்சாரத்துக்கு சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிட்டார். 28, 29, 30. என்ன பண்ணுறது, பருப்பு வேகலை. அப்புறம் யார் யார் வருவார்கள், மற்றபடி இருக்கக்கூடிய தொண்டர்களை பாதுகாக்க வேண்டும் இல்லையா? இது எத்தனையாம் கட்டம் சுற்றுப்பயணம்ங்கிறது அவருக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கட்சிகள் கூட்டணிக்கு வரவில்லை. இன்னைக்கு எடப்பாடி ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கார். அதையெல்லாம் விட பாஜக ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கு. என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்னு. அதன் அடிப்படையில் ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைக்குமான்னு அமித்ஷா வர்ற 9ஆம் தேதி புதுக்கோட்டையில் பிரம்மாண்டமான கூட்டம், அதுக்கு வர்றாரு. அதன் அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடக்கும். என்றாலுமே கூட ஓபிஎஸ்னுடைய நிலைப்பாடு, டிடிவினுடைய நிலைப்பாடு, சசிகலாவோட நிலைப்பாடு தான் மீண்டும் மீண்டும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதை பேசுனால எடப்பாடி எரிச்சல் வந்துடும். எப்பா விடுங்கப்பா, சீட்டை கொடுத்துட்றேன், நீங்கள் பிரிச்சுங்க சொல்லிட்டார், முடிஞ்சு போச்சு. அப்புறம் பியூஷ் கோயல் சொல்லிட்டார், நீங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணீங்க, ஒன்றும் கிடைக்கல, ஆமாம் இனி நாங்கள் பார்த்துக்கிறோம் சொல்லி போட்டு அவர் சொல்லிட்டு ஃப்ளைட் ஏறி போயிட்டார் பியூஷ் கோயல் பாஜக. இதன் அடிப்படையில் மீண்டும் 28, 29, 30 3 நாளாக சுற்றுப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. மற்றபடி இன்னும் எத்தனை தடவை போவார் அப்படிங்கிற எடப்பாடிக்கு தான் வெளிச்சம். இதுக்கடையில் ஓபிஎஸ்னுடைய நிலைப்பாடு ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கிறார். ஆமாம், என்னப்பா என்ன பண்ணலாம், என்ன சமாச்சாரம், புதிய கட்சி ஆரம்பிக்கலாமா, இல்லை தாவேக்காவோடு கூட்டணி சேரலாமா, தாவேக்காவோடவே சேர்ந்துடலாமா, திமுகவோடு கூட்டணி ஆரம்பிக்கலாமா வச்சுக்கலாமா, இல்லை திமுகவோடே சேர்ந்துடலாமா, மனோஜ் பாண்டியன் அன்வர் ராஜா மாதிரி. இந்த பக்கம் உதாரணம் இருக்கு, தவெகவை பொறுத்தவரை செங்கோட்டையன். இப்போ ஓபிஎஸ் தான் நடுவில், ரெண்டு பேரும் புச்சு புடுங்கிட்டு இருக்கிறாங்க. மனோஜ் பாண்டியன் இவரை விட்டு போனவர், நீங்கள் பேசாமல் திமுக வந்துருனே, ஆமாம் கூட்டணி வேணாம், ஒன்று வேணாம், தனி கட்சி வேணாம்னு போட்டு அவரு கூப்பிட்டு இருக்கிறாரு. செங்கோட்டையன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சேலத்தில் 30ஆம் தேதி மாநாடு. ஆமாம், எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை நம்ம கொடுக்கணுங்க. விடவே கூடாது, அவரை விடவே கூடாது, எடப்பாடியை விடவே கூடாது. சேலம் 30ஆம் தேதி ஆமாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்கணும். ஈரோட்டில் அது வேறு கணக்கு, அது கொங்கு நாடு தான்.
இதன் அடிப்படையில் சேலத்தை கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் அது வேறு விதமாக இருந்தாலும் எடப்பாடியோட ஊர் இல்லையா, அதனால் வந்து கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்கணும். அதனால் வந்து நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க. இந்த அன்னைக்கு கூட பேட்டி கொடுத்துருக்காரு, நிறைய பேர் வருவதாக சொன்னீர்களே என்ன ஆச்சு அப்படின்னு. வருவாங்க, ஜனவரி மாதத்தில் வருவாங்க. மற்ற போட்டு எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வருவார், நல்லதே நடக்கும்னு சொல்லி போட்டு தவெக செங்கோட்டையன் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதன் அடிப்படையில் 30ஆம் தேதிக்கு உண்டான கூட்டத்துக்கு மிக பிரம்மாண்டமான ஏற்பாடு விஜயை பேச வைப்பதற்காக. அது செங்கோட்டையனுடைய தலைமையில் தான். ஈரோட்டில் எப்படி அதே மாதிரி அது விஜய் ஆர்டர் போட்டார். ஏன்னா அவர் ஜெயலலிதாவுக்கே பிளான் பண்ணி கொடுத்தவர். இந்த இடத்த இப்படி கூட்டம் போடுங்க, இந்த இடத்த இப்படி இத்தனை ஏக்கரில் காலி நிலம் இருக்கும், கரெக்டாக இந்த இடத்துல தான் போகணும்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மையாருக்கே ஸ்கெட்சு போட்டு பொதுக்கூட்டத்தை செட் பண்ணி கொடுத்தவர் யார்? செங்கோட்டையன். அதனால் வந்து அவருடைய ஒரு நிலைப்பாடு தவெகவுக்கு இன்னைக்கு ரொம்ப விஜய்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ஒட்டி இருக்கு. இருந்தாலும் அவர் ஒன்றும் ஜெயலலிதா அம்மையார் படத்தை தான் உள்ளே வச்சுட்டு இருக்கிறார். மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா தவெக துண்டு போட்டிருப்பாங்க, அவர் இன்னும் அந்த அளவுக்கு வரல. கொடி வேஷ்டியில் வந்து இப்போ தான் ஏதோ கொடி தெரிகிற மாதிரி தெரியுது, அப்புறம் திடீர்னு காணாமல் போகுது. பொதுக்கூட்டத்தை கூட ஒரு சின்ன பேட்ச் ஒன்று போட்டிருந்தார், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. இன்னும் வந்து தாமரை இலையில் தண்ணீரை போய் ஒட்டியும் ஒட்டாமல் தாவேக்காவோடு இருக்கிறாரா செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்தது. இருந்தாலும் அது தவெகவை பொறுத்த வரைக்கும் அவருடைய நிலைப்பாடு எப்படியாவது எடப்பாடிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கணும், எப்படி எடப்பாடியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடணும். அதிமுகவில் இருக்கிற அத்தனை பேர் இங்கே கொண்டு வந்து வச்சுக்கலாம், முடிஞ்சு போச்சு. ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்தாலே 1 லட்சம் ஓட்டுக்கு மேலே வந்துடும். மற்றபடி வேறு யார் யார் இருக்கா அப்படிங்கிற கான்செப்டுக்கு எடப்பாடி எப்படியாவது ஆமாம் தோல்வி பெற செய்ய வேணுங்கிற செங்கோட்டையன் திட்டம். இந்த பக்கம் திமுக சம்பந்தப்பட்ட வகையில் மனோஜ் பாண்டியன், மற்றபடி அன்வர் ராஜா போன வகையில் ஏதோ ஒரு வகையில் எப்பா நீ திமுகவுக்கே வந்திருப்பா ஆமாம் அப்படின்னு ஒரு குரல் அங்கிருந்து. திமுகனு திமுக கூட்டணி கிடையாது, திமுகவில் இணைஞ்சிரு, முடிஞ்சு போச்சு. செங்கோட்டையன் தாவேக்காவேடு இணைந்து விடுங்கள், இவர் இந்த பக்கம் திமுகவோடு இணைந்து விடுங்கள். இதுக்கிடையில இந்த ஆலோசனை கூட்டத்தில் புதுசாக சேர்ந்தாங்க பற்றி அவங்க ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, புதுசாக கட்சி ஏதாவது ஆரம்பிங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். எதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ இதை வச்சுக்கிட்டு இன்னொரு கட்சியில் போய் சேர்றீங்க, இல்லை திமுக கூட்டணி வைங்க.
திமுகவோட கூட்டணி வைங்க, இல்லை தவெகவோட கூட்டணி வைங்க, அவ்வளோதான். புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அப்படியே ரன் பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் வந்து என்ன முடிவு அப்படிங்கிறது ரொம்ப தரிகிடதோமா எனக்கு ஓபிஎஸ் இருந்துகிட்டு இருக்கிறார். என்றாலுமே கூட ஒரு முடிவு எடுத்து தான் ஆகணும். டிடிவியை பொறுத்த வரைக்கும் அவர் அங்கங்கே வேட்பாளர் அறிவிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறார். டக்கு டக்கு டக்குன்னு அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய ஒரு நிலைப்பாடு வேற. ஆமாம், எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னு சொல்லுங்க, நாளைக்கே நான் கூட்டணி சேர்ந்துடுறேன் அப்படின்னு அண்ணாமலைகிட்ட சொல்லிட்டாரு. ஆமாம், இந்த ரெண்டு பேர்த்தையும் சேர்க்க வேண்டியது நீ தான் சொல்லிட்டு பியூஷ் கோயல் போயிட்டார் பாஜக. யார் யார? ஓபிஎஸ், டிடிவி. எப்பா ஓபிஎஸ் டிடிவி பாஜக கூட்டணிக்குள்ளே வந்தே ஆகணும்ப்பா, அதுக்கு என்ன ஏற்பாடு? அண்ணாமலை தூண்டுகள் போட்டுக்கிட்டே இருக்கிறார். நம்ம கூட்டணிக்கு வருவாங்க வருவாங்க. டிடிவி கேட்டால், ஏங்க அண்ணாமலை பேசுகிறாரு, நான் என்னங்க பண்ண முடியும், அவர் தான் பேசிட்டு எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது போட்டு டிடிவி விலகிடுறாரு. ஓபிஎஸ்ஸை பொறுத்து ஆலோசனை கூட்டம் போட்டு ஒரு மூன்று விதமான ஒரு தகவல், திமுகவோடு சேருவதா, இது திமுகவோடு இணைவதா கூட்டணியா, தவெகவோடு இணைவதா கூட்டணியா, தனி கட்சி ஆரம்பிப்பதா, இந்த ஒரு மூணு நிலைப்பாட்டில் வந்து அவர் இருந்துட்டு இருக்கிறாரு. பட் இருந்தாலுமே கூட எந்த ஒரு நிலைப்பாடு ஜெயிக்கும் அப்படிங்கிற விஷயத்துல வந்து ஓபிஎஸ் ஆல முடிவு எடுக்க முடியவில்லை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தகவலும் போயிட்டு இருக்கு. என்றாலுமே கூட அந்த ஒரு உதறி விட்டார் பார்த்தீங்கன்னா எடப்பாடி, அதாவது அவருடைய நிறுவனம் அந்த அதிமுகவுடைய தேர்தல் தகவல் நிறுவனத்தின் அடிப்படையில் பியூஷ் கோயல் போயிட்டு வந்தோன்னா ஒரு டக்குன்னு ஒரு புருடா வகுத்து விட்டாங்க பாருங்க. எல்லா டிவியில் வந்துச்சு பாருங்க, அதிமுக 170, பிஎம்கே பாஜக 23, அமமுக 6, ஓபிஎஸ் 3ன்னு. இதை பார்த்த உடனே எல்லாருமே உண்மையை நினைச்சிட்டாங்க. இது எதற்காக அப்படின்னா, இது எடப்பாடியோட மிக பகிரங்கமான ஒரு திட்டம் அப்படிங்கிற தகவல் போயிட்டு இருக்கு. எப்படியோ டிடிவியும் இந்த பக்கம் வரக்கூடாது, ஓபிஎஸும் இந்த பக்கம் வரக்கூடாது. ஆமாம், அதே மாதிரி தேமுதிக பாமக அதிக சீட்டு கேட்கவே கூடாது. இதுக்கு என்ன திட்டம் அப்படின்னு போட்டு சும்மாவாவது உதறி விட்டுற வேண்டிய. இதுக்கு தேமுதிக பிரேமலதா சரி காட்டு காட்டினாங்க. யார் இப்படி செய்தால் அந்த கட்சி அழிந்து விடும் அப்படின்ட்டாங்க அதிமுகவை நோக்கி. ஆமாம், அந்த அளவுக்கு மிக சாபக்கேடு. ஏன்னா ராஜ்யசபா சீட்டு கொடுக்காம அவங்க காண்டில் இருக்கிறாங்க பிரேமலதா தேமுதிக. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த மாதிரிலாம் வந்து சொல்லலாமா? இது உண்மையிலே வந்து எடப்பாடியோட சிறுபிள்ளைத்தனமான விஷயம் அப்படிங்கிறத இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தகவலாக போயிட்டு இருக்கு. என்றாலும் கூட ஓபிஎஸ் ஆமாம் கூட்டணிக்கு வரக்கூடாது, மற்றபடி எதுக்கும் வரக்கூடாது. மற்றபடி அமமுகவை பொறுத்த வரைக்கும் எப்படியோ அதன் அடிப்படையில் அவங்களும் வரக்கூடாது. ரெண்டு பேரும் வராமல் போயிட்டாங்க அப்படின்னா நம்ம ஏதோ சாம்ராஜ்யத்தை கட்டி ஆளலாம் அப்படிங்கிற எடப்பாடி நிலைப்பாடு. இதில் வந்து பாஜகவுடைய நிலைப்பாடுங்கிற கான்செப்டு ரொம்ப அபரிதமாக என்னடா அது விழித்து கொண்டிருப்பதாக அல்லது முழித்து கொண்டிருப்பதாகவும் தகவல் போயிட்டுருக்கு. என்னடா அதிமுகவோட கூட்டணின்னு வச்சா பெரிய சீட்லாம் வரும் நம்ம நினைச்சோம், ஒரு வயலு சீட்டு கூட்டணிக்கு வரவே இல்லை. ஜனவரி 9ஆம் தேதி என்னன்னு பார்த்துடலாம் அப்படின்னு முடிவில் இருக்கிறாங்க. ஆமாம், அதையெல்லாம் விட இன்னொரு ஒரு தகவல் கான்செப்ட் என்ன அப்படின்னா, இந்த திருப்பரங்குன்ற மேட்டரில் பாஜக வந்து தன்னை வந்து யார் என்று காட்டிவிட்டது. அதன் அடிப்படையில் சிறுபான்மை ஓட்டுக்கள் சிதைந்துவிடும். அப்போ எடப்பாடி ஃபனாலு. இப்போ இந்த இது டிசம்பர் 25 கிறிஸ்மஸ்லேயும் அங்கே வட இந்தியாவில் எங்கெங்கே ஆள்றாங்களோ ராஜஸ்தான், டெல்லி, அப்புறம் மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் போட்டு எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனையிலும் குட்டி கலாட்டா பண்ணிட்டாங்க. அப்போ கிறிஸ்துவர் ஓட்டுலும் கோவிந்தா முடிஞ்சு போச்சு. அப்போ இருவர் ஓட்டுகளுமே தமிழகத்தில் கிடைக்காது. அது இந்து இஸ்லாமியர்களை விட கிறிஸ்துவ சொல்லவே வேணாம், அவங்க ஒன்றுக்குள்ள ஒன்று அப்படியே சொல்லிடுவாங்க. அவன் இந்த அளவுக்கு பாஜக நம்ம செய்யக்கூடிய சமயத்தை நாம் ஏதாவது செய்ய வேணும் அப்படின்னு முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் தகவல். முதல்ல கிறிஸ்டியன் கூட கிறிஸ்துவோட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அட எடப்பாடிக்கு 1-2 போடலாங்கிற கான்செப்ட் வந்துகிட்டு இருந்தது. இது டிசம்பர் 25 வட இந்தியாவில் செய்த அந்த பாஜகவினுடைய கிறிஸ்துவ தாக்குதல் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்திருச்சு. இங்கே தமிழகத்தை பொறுத்து திருப்பரங்குன்றம் அதுவும் பிரச்சனை ஏற்படும். அதனால் வந்து முஸ்லீம்கள் கிறிஸ்துவ ஓட்டு கட்டாயமாக பாஜக அதிமுக கூட்டணிக்கு உழுகவே உழுகாது, மாற்று கருத்தே இல்லை. இதில் இன்னொரு தகவல், ஆமாம், எடப்பாடி வந்து எந்த ஒரு ஆதரவும் கொடுக்கல திருப்பரங்குன்றம் இந்த சிக்கந்தர் தர்கா சம்பந்தப்பட்ட வகை, தீபத்தூண் சம்பந்தப்பட்ட வகையில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக எந்த ஒரு வார்த்தையுமே கிடையாது. பாஜகவுக்கு ஆதரவாக தான் போனார். ஹெச் ராஜாவை போய் பார்க்க சொன்னார், ராஜன் செல்லப்பா விட்டு பார்க்க சொன்னார், நயினார் நாகேந்திரன் ஆதரவு சொன்னார் ஃபோனில் அடிச்சு. இதெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் எதிர்ப்பாக போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்ப இப்போ எடப்பாடிக்கும் யோசனை பண்ணிட்டு இருக்காரு, கழட்ட முடியாது. ஆமாம், மிகப்பெரிய ஃபைல்ஸ்லாம் வந்து அமித்ஷாட்ட இருக்குது, எடப்பாடியோட ஃபைல்ஸ்லாம் 4800 கோடி, மற்ற சோ ஏகப்பட்ட அவர் சம்பந்தி வகையில் ஊழல், ஆமாம் எல்லாம் மாட்டிக்கிச்சு. அப்படிங்கிறப்ப ஆமாம் பாஜக வெற்றி அடையதே இல்லையா, கட்டாயமாக எடப்பாடி ஆமாம் தப்பிக்கவே முடியாது பாஜகவை விட்டு. என்றாலும் கூட இருவருக்குமே 2026 சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய ஒரு சம்மட்டி அடி காத்திருக்கிறது என்பதுதான் இன்றைய தகவலாக இருந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.